Hi, welcome back. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. நாங்கள் கொஞ்சம் தூரம் வரும்போதே ரொம்ப நல்லா இருட்டாயிருச்சு. நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து மொபைலில் டார்ச் அடிச்சுட்டு தான் நடந்து வந்தோம். பேய் மாதிரி ஆகிட்டோன்னு நினைக்கிறேன். kodaikanalல தான் இருக்கோம். நீங்கள் டூ டேஸ் வந்து kodaikanal ட்ரிப் பிளான் பண்ணுறீங்கன்னா இங்கே என்னென்ன பிளேஸ் எல்லாம் பார்க்கலாங்கிறத நம்ம வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் வந்து kodaikanal ட்ரிப்புன்னு வந்தாலே குணா கேவ், அப்புறம் அந்த பைன் ட்ரீஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன போட் ஹவுஸ், இந்த மாதிரி பிளேஸுக்கு தான் போகிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம நிறைய பேர் போகாத நிறைய பிளேசஸ் வந்து நம்ம காட்ட போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் kodaikanalல சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். ஒரே வீடியோவில் எல்லா பிளேசஸையும் நம்ம வந்து காட்ட முடியாது. ஸோ அதனால் பார்ட் பார்ட்டாக ஒவ்வொரு பிளேஸாக உங்களுக்கு வந்து நாங்கள் காமிக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான videos, comedy videos, vlog videos நிறைய பார்க்கணுன்னா நம்ம சேனலை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அதுதான் உன்னை கொல்ல போகிறேன்னு பார்த்துக்கோ. இப்படியெல்லாம் கூட்டிகிட்டு வந்து எங்காவது வழுக்கி விட்டு விழுந்தேன்னு வச்சுக்கோ. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டால்ஃபின் ஹவுஸ் எக்கோராக்கு வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். பாதையெல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்குங்க. அது நாங்கள் மழை சீசனில் வேற வந்துட்டோம். இப்போ இந்த பாதையில் போகிறதா வேண்டாமான்னு ஒரு டவுட்டு, வேற வழியே இல்லை. சரி வாங்க போய் தான் பார்ப்போம். வாடி நான் வரவா.
பார்த்து வா.
டால்ஃபின் ஹவுஸ்க்கு போகிறீங்களா?
Dolphin house
dolphin.
பசங்க இருக்காங்க, அதுக்காக சொல்கிறேன்.
ஆ
எனக்கெல்லாம் படியிலேயே ஈஸியா.
இங்கே இறங்குறது பார்த்து இறங்கிருவோன்னு, ஏறும்போது தான் எப்படின்னு தெரியல.
சும்மா அந்த ஓரத்துல வரணும்.
பார்த்துட தங்கம், நீ மெதுவாகவே போ, அவசரம்லாம் இல்லை. கொஞ்சம் தூரம் போயிட்டு நல்லா இல்லைன்னா அப்படியே ரிட்டர்ன் வந்துடலாம். ஆ சரியா?
வெளிச்சிருக்குமா?
மெதுவா
எவனோ குளிக்கிறேன் நானு, காலை வச்சு வை ஃபஸ்ட் கீழே. இங்கே பாரு எவ்வளோ மிஸ்ட்டுன்னு. ப பக்கத்தில் யாராவது நின்றுட்டு இருந்தாங்க கூட தெரியாது போல் இருக்கு.
இங்கே வந்து ரொம்ப மிஸ்டாக இருக்குது. அதனால் வியூ பாயிண்ட் வந்து கிளியராக தெரி தெரியலை. நான் வந்து அங்கே போகலை. ஸோ சிவா வந்து போய் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. அதை வந்து நீங்களே பாருங்கள் எவ்வளோ பயமாக இருக்குன்னு. அவரே காலை கிட்டு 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 கிட்டுன்னு ஆட்டிகிட்டே எடுத்தார். ஆனால் வியூ பாயிண்ட் வந்து கிளியராக தெரியாது. ஆனால் ரொம்ப மிஸ்ட்டு. நீங்களே சுற்றி பாருங்கள், ரொம்ப ரொம்ப மிஸ்டாக இருக்குது.
கீழே போயிட்டு வரலாமா?
நீங்களாம் வர மாதிரி இருந்தால் தாராளமாக இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் வந்துடாதீங்க. நல்லா வெயில் அடிக்கிற நேரமாக பார்த்து வாங்க. கிளியராக எல்லாத்தையும் பார்த்துட்டு போகலாம். ஸோ வந்ததுக்கு பெனிஃபிட் இருக்கும்.
அவங்களெல்லாம் அங்கேயே இருக்க சொல்லு.
அவன் எடுக்கிறான், கதிர் எடு.
டேய், இங்க இருந்து எடுத்தா நல்லாவே இல்லை மாமா, அப்படியே கீழே வந்துடுறான்.
எதுக்கு நான் விழுகிறதுக்கு? நீ நல்லா வேண்டாம் பிளான் பண்றேன்.
இப்படி வந்தாப்பா அங்கே போய் நிற்கிட்டா ஃபோட்டோ எடுக்கிறியா?
பயமா இருக்கு தல, கை கால் நடுங்குது.
ஐயோ, எனக்கு பயம் இல்ல.
உனக்கு பயம் இல்ல, எங்களுக்கு பயமா இருக்கு.
தல.
ஏ வாடி.
டேய் சபரி, தல எங்களா?
சரி வா, சரி வா.
டேய், இந்த இடத்துல நின்னா பண்றது.
வா.
கீழே வந்து எக்கோ பார்க் இருக்காமா. அங்கே போய் நம்ம சவுண்டு போட்டால் எக்கோவா திரும்பி வரும்ல, அந்த இடமாமா. வாங்க போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் அங்கே பாருங்க மிஸ்டா தான் தெரியுது, எதுவும் தெரியல அப்படின்னு என்னை கேட்கக்கூடாது. மிஸ்டா தான் இருக்கும். வந்ததுக்கு எப்படியும் பார்த்துட்டாவது போகணும்ல, அதனால போய் பார்த்துட்டு வந்துடலாம்.